மலை உச்சியில் ஆலயம் ஒன்று இருந்தது. அதில் பிரான்சிஸ் தன் கடைசி நாட்களை கடவுளுடன் செலவிட விரும்பினார். லியோவை தன்னுடன் அழைத்துக் கொண்டு மிக தனிமையான இடத்திற்கு சென்றார். அங்கு ஜெபத்தில் தன்னை முழுவதும் இழந்து நின்றார். இயேசுவின் சிலுவை பாடுகள் அவரின் சிந்தனையை நிறைத்தன. கடவுளை இன்னும் ஆழமாக அன்பு செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. தன்னையே மறந்து ஒரு உற்ற நண்பனுடன் பேசுவது போல் கடவுளுடன் பிரான்சிஸ் இயல்பாக உரையாடினார். இந்த ஏகாந்த நிகழ்வுகளை லியோ பலமுறை நேரடியாக பார்த்துள்ளார். இயக்கத்தில் நடந்து கொண்டிருந்த கருத்து வேற்றுமைகளும் கட்சி மனப்பான்மைகளும் அவரை பாடாய்படுத்தின. தான் விட்டுச் செல்லும் சபைக்கு என்ன நேரிடுமோ என்று அவர் கலங்கி கண்ணீர் விட்ட தருணங்களையும் லியோ கவனித்துள்ளார். சகோதரர்கள் மலைப்பிளவில் கல்லை குடைந்து குகை ஒன்றை அமைத்திருந்தனர். சகோதரர்கள் அப்பிளவை மரப்பாலத்தால் இணைத்து பிரான்சிஸ்க்கு குடிசை அமைத்து கொடுத்தனர். ஒரு முறை உணவுடனும் மறுமுறை நடுசாம ஜெபத்திற்கு மட்டும் வந்தால் போதும் என்று பிரான்சிஸ் லியோவுக்கு கட்டுப்பாடு விதித்துவிட்டு தன் பெரும் உபவாசத்தை மரியன்னையின் விண்ணேற்பு திருநாளில் தொடங்கினார். அந்த தவத்தனிமை மிக்கேல் அதிதூதர் திருவிழா வரை தொடர்ந்தது. சாத்தான் தன் சரக்குகளை பிரான்சிஸ் மீது கட்டவிழ்த்து விட்டான். அந்த நெருக்கடியான நேரத்தில் பிரான்சிஸ் கடவுளின் பராமரிப்பை அதிகமாக உணர்ந்தார். அங்கு சாத்தானின் சூழ்ச்சிகளை தோற்கடித்து அவனை நிர்மூலமாக்கும் சக்தி பெற்றார். அப்போது விண்ணகத்தின் முன்சுவை அவருக்கு கிடைத்தது. அங்கு வானதூதர் ஒருவர் இசைமீட்டி அவரின் வேதனைக்கு மருந்திட்டார். குடிசை அருகில் வாழ்ந்த ராசாளி பறவை அவரின் உற்ற நண்பனாகியது. அது தன் இறகுகளை அசைத்து அதிகாலை ஜெபத்திற்கு பிரான்சிஸை எழுப்பிவிடும். கடவுளுடன் இணைந்திருந்த அந்த நாட்களில் கால நேரம் கடந்து செல்வதே பிரான்சிஸ்க்கு தெரியவில்லை. ஒரு நாள் இரவில் லியோ அவரை தேடிய போது அவர் குடிசையில் காணப்படவில்லை. நிலா வெளிச்சத்தில் தன்னையே மறந்து யாரோ ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்தார். வானிலிருந்து தீப்பந்து இறங்கி மீண்டும் வான் நோக்கி சென்றதை லியோ தன் கண்களால் கண்டார். கடவுள் தம்மோடு பேசியதாகவும் மிகவும் சிறப்பான ஒன்று விரைவில் நடந்தேறும் என்றும் வாக்கு கொடுத்ததாகவும் பிரான்சிஸ் லியோவிடம் கூறினார்.